பூமா பூ பூ பூவே, பூவு பூவு பூவே, வாங்கம்மா வாங்க, பூ வாங்கிக்கங்க.
அலமேலக்கா, ஏதாவது பாட்டு பாடுங்கக்கா.
பாட்டா எதுக்கு?
பூவை பற்றி ஏதாவது பாட்டு பாடுங்கக்கா, அப்போதானே ஆட்கள் வரும்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கோயிலுக்கு வரவே வந்து வாங்கிட்டு போவாவ.
சரி விடுங்க, அப்போ நான் பாடட்டுமா?
வேண்டாம் நெட்ட மாதிரி, அவங்களே வருவாங்க. பூ பூன்னு கத்துனா மட்டும் போதும். பூமா பூவே, வாங்கம்மா வாங்க, பூ வாங்க வாங்க, மல்லிப்பூமா மல்லிப்பூ, உடனே பறிச்சு உடனே தொடுத்தது, வாங்கம்மா வாங்க, பூ வாங்க வாங்க. அம்மா சை, என்னை அப்படி கூப்பிடாத. நீ எனக்கு பிள்ளையே இல்லை, நான் உனக்கு அம்மையே இல்லை. என்ன இது கோலம்? எத்த பார்த்தா தெரியல, பூ வியாபாரம் பண்ணியா? கல்யாணம் முடிஞ்ச ஒரே நாள்ல உன்னை வியாபாரம் பண்ணுன்னு துரத்தி விட்டுட்டானோ? தெருவுல உட்காந்து பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா. எத்தே எனக்கு அப்பவே தெரியும் இப்படிதான் நடக்கும்னு. காதல் காதல்னு அவனை நம்பி போனால, அதனால தான் இப்படி தெருவுல வந்து பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா. அதுவும் ஒரே நாள்ல. ஒரு நாள் கூட இவ்வளவு வச்சு கஞ்சி ஊத்துறதுக்கு அவனால முடியல. பெத்தவியலுக்கு செஞ்ச துரோகம் நீ சும்மா விடுமா? அதான் இப்படிலாம் அனுபவிக்க. உன்னை என்னைக்காவது பூவை தூக்கிட்டு போய் வியாபாரம் பண்ண நான் விட்டுருப்பேனா? வயசான காலத்துலயும் தெரு தெருவா பூவை கொண்டு போய் நான் தான் வித்துட்டு வருவேன். எதுக்கு? நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும்னு. ஆனா கல்யாணம் முடிஞ்சு ஒரே நாள்ல உன்னை பூ விற்க அனுப்பியிருக்கான் பாரு. அவளாம் என்ன மனுஷன்? அம்மா, இது அவருக்கு தெரியாதும்மா. யார் காதுல பூ சுத்தியா? நீ முதல்ல நீ அம்மான்னு கூப்பிடுறத நிறுத்து. எனக்கு ஒரே ஒரு பிள்ளை மட்டும்தான், அது என் மகன் தான். நீ எவ்வளவு ஒருத்தி எங்க சொல் பேச்சு கேட்காம போனால அதான் எங்க கண் முன்னாடியே இந்த மாதிரி உனக்கு நிலைமை வந்திருக்கு.
ஏம்மா அப்படி என்ன நிலமை வந்துட்டு? பூ தானே விற்கிறவ, அது என்ன அவ்வளோ கேவலமா? இப்படிலாம் பேசாதீங்கம்மா.
சரி நீ வாயமுடி. நீங்களும் ரெண்டு பேர் தான் இவ்வளவு கெடுத்து இப்படி குட்டிச்சவராக்கி வச்சிருக்கீங்க. வீடும் குடியுமா இருந்த பிள்ளைய தெரும் தினையுமா ஆக்கி விட்டிய. என்ன கூடயே சுத்தி இவ்வளவு என்ன கதிக்கு ஆக்க போறீங்களோ? மைனி என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க மைனி, அவிய ரெண்டு பேரும் எதுவும் சொல்லாதங்க. என்னை எல்லாரும் துரத்துன பிறகு எனக்குன்னு இருக்கிறது இவிய ரெண்டு பேர் மட்டும்தான். அவியல என் முன்னாடி தப்பா பேசாதங்க. ஆமா, இவிய செஞ்ச காரியத்தினால தான் நீ இந்த மாதிரி தெருவுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. அத முதல்ல ஞாபகம் வச்சுக்க. பேசக்கூடாதான் பேசக்கூடாது. உன்னை நாங்க எப்படி வளர்த்தோம்? வீட்டை விட்டு என்னைக்காவது வெளியே வந்திருப்பியா? இப்படிதான் தெருவுல உட்கார்ந்து என்னைக்காவது வித்திருக்கியா? உன் நிலைமை இவ்வளவு கேவலமாவன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. கேப்பார் பேச்ச கேட்டு இப்படி கெட்டு போயிருக்க. எந்த ஊர்ல இப்படி குமரியல் சுத்துவாள்வே? புட்ட பிள்ளைகள் உங்களுக்கு அடக்க ஒடுக்க இல்லையே. என் பிள்ளைய எவன் கூடயே அனுப்பி விட்டு இப்ப அவ தெருவுல வந்து உட்கார்ந்துருக்கா. எங்களை அவமானப்படுத்துறதுக்குனே வந்திருக்கிய நீங்கள் எல்லாம். உங்க ஆத்தா மார்வேட்ட பயிரிட்டு இருங்க.
சரி போறதே போறிய, பூ வாங்கிட்டு போங்க.
பூ வாங்கணுமா? இவ கையால பூ வாங்கினா விளங்குமா?
அம்மா கூப்பிடாதே, அப்படி கூப்பிடவே கூப்பிடாதே நீ. உனக்கு அப்படி கூப்பிடுறதுக்கு அருகதையே இல்ல. கோயிலுக்கு வந்தா நிம்மதியா இருக்கலாம்னு வந்தேன், இங்கே எனக்கு நிம்மதி இல்ல. வா மருமவளே வீட்டுக்கு போவா. எத்தை இவ இப்படி உட்கார்ந்து பூ வித்தா நம்மள தானே வந்து எல்லாரும் கேட்பாவே. அதான் நான் சொல்லிட்டேல எனக்கு இப்படி ஒரு பிள்ளையே இல்லைன்னு. யார் கேட்டாலும் இவ யாருன்னே தெரியாதுன்னு சொல்லு. வா போவோம். அம்மா
ஏக்கா அவிய தான் அம்மான்னு கூப்பிடாதன்னு சொல்கிறாள்ல, பேர் சொல்லி கூப்பிடுங்கக்கா.
இல்ல நெட்ட மாதிரி எங்க அம்மா என் மேல வருத்தத்துல இருக்கா.
ஏக்கா அம்மா அப்பா கோவலாம் கொஞ்ச நாளைக்கு தான்க்கா. இவ்வளோ கோவமாக பேசிட்டு போறவியா உங்களை பார்க்கறதுக்காக காத்து கடந்து பேசிட்டு போவ ஒரு நாள். அதெல்லாம் விட்டு தள்ளுங்கக்கா, உங்கள் வாழ்க்கையை சரியாக வாழ்றதுக்கு பாருங்க.
நெட்ட மாதிரி உங்க வீட்ல போய் சண்டை போடுவேன்னு சொல்லிட்டு போறாப்ல.
போட்டா போட்டோங்க்கா, எங்கள் அம்மா போனால் ரெண்டு அடி அடிப்பா, அதை வாங்கிட்டு நான் படுக்க தொடச்சிட்டு போயிடுவேன். விடுங்க, நீங்கள் வியாபாரத்தை பாருங்கக்கா, இப்படி சோகமாகவே இருக்காதுங்க.
ஆமா அலமேலு, வியாபாரத்தை பாரு. சீக்கிரமா பூவை வித்துட்டு வீட்டுக்கு போனோம்ல. சரி கீதா. மல்லிப்பூ மல்லிப்பூ.
ஏக்கா சந்தோஷமா கூப்பிடுங்கக்கா, அழுதுட்டே கூப்பிட்டா யார் வாங்குவா? மல்லிப்பூமா மல்லிப்பூ மல்லிப்பூ இப்படி கூப்பிடுங்கக்கா.
மல்லிப்பூமா மல்லிப்பூ, வாங்கம்மா வாங்க, மல்லிப்பூ வாங்க வாங்க. வாங்கம்மா வாங்க, மல்லிப்பூமா மல்லிப்பூ. மல்லிப்பூமா மல்லிகைப்பூ, வாங்கம்மா வாங்க.
ஏக்கா நாங்கள் இங்கே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்,
பண்ணிக்கங்க.
நீங்களும் இங்கேயே வந்து வியாபாரம் பண்ணா நல்லா இருக்குமா?
ஏன் நல்லா இருக்காது? எங்களுக்கு நல்லா தான் இருக்கு. இங்க பாருங்கக்கா, போட்டி போடாதங்க. அலமேலு கொஞ்சம் பூ தான் வச்சிருக்கா. அதை வித்ததுக்கு அப்புறம் நீங்க வியாபாரம் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்கக்கா. நான் எப்ப வரணும்னு நீ சொல்லாண்டா. எனக்கு எப்ப வரணும் எங்க வந்து வியாபாரம் பண்ணணும்னு தெரியும். உங்களுக்கு பிடிக்கலனா நீங்க இடத்த மாத்திட்டு கிளம்புங்க. நாங்க இங்க வச்சுதான் வியாபாரம் பண்ணுவோம். என் தோட்டத்திலே பூவை திருடிட்டு வந்து வித்துக்கிட்டு என்னையவே வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியாள்வே. நல்ல வித்தகாரியல் தான். மஞ்சு நீ கூவுமா. மைனி, நான் வியாபாரம் பண்ணிட்டு போயிரேன் மைனி. உங்ககிட்ட தான் நான் சொன்னேன்ல, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்ல. என்கிட்ட இப்படி எல்லாம் போட்டிக்கு வராதங்க. நான் எவகிட்டயும் போட்டிக்கு வரல. என் வியாபாரத்தை நான் செய்ய வந்திருக்கேன். எவளுக்காவது பிடிக்கலனா இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். என்கிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. மைனியா மைனி என்ன சொந்த கொண்டாடுறியோ? தம்பியே இல்லைன்னு போயிட்டா நீ எதுக்கு மைனிங்க? அப்படி சொல்ற வேலையை நீ வச்சுக்கிடாதன்னு சொல்லிட்டேன்.
ஏ மஞ்சு, நீ எதுவும் உங்க அம்மாட்ட சொல்லுப்ல. அலமேலக்கா பாவம், ரொம்ப கஷ்டத்துல இருக்காவ. இந்த கொஞ்சோல பூவை வித்தாதான் இவ வீட்டுல அடுப்பு எரியும். ஏன் மஞ்சு நீயே புரிஞ்சுக்கிடாம பண்ணியா? இவிய உனக்கு மாமா பொண்டாட்டி தானே.
எங்க அம்மைக்கே சொந்தம் இல்லை எங்க மாமா, எனக்கு இவிய சொந்தமாயிருவாங்களோ?
சே, எதுக்கு இப்படி பேசுறா?
ஏ மஞ்சு, நீ உங்க மாமாவை விரும்புறேன்னு என்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கா? மனசார விரும்புறவங்கள இப்படியா வெறுப்பாங்க? நீ ஏன் இப்படி இருக்க? இங்க பார், நீ எல்லாம் என்கிட்ட பேசாத. என் மாமாவை நான் மனசார விரும்புறேன்னு தெரிஞ்சிருந்தோம் இந்த பொம்பளை கூட அனுப்பி விட்டே நீ தானே. இப்போ நல்லவ மாதிரி நடிக்காண்டா. என் கல்யாணத்தன்னைக்கு இந்த பொம்பளைய அவர் கூட அனுப்பிச்சு விட்டுருக்கிய. என் மாமாவே எனக்கு இல்லைன்னு ஆன பிறகு யார் எக்கையாது கெட்டு போனா எனக்கு என்ன? இவிய நல்லதுக்கெல்லாம் நான் உன்னை பாடுபடக்கு விரும்பல. நானும் எங்க அம்மையும் இங்கே தான் வியாபாரம் பண்ணுவோம். உங்களுக்கு பிடிக்கலாம் எழுந்து போங்க. தெரு தெருவா போய் வியாபாரம் பண்ணுங்க, அப்பதான் தெரியும். மல்லிப்பூ எவ்வளோம்மா? ஏம்மா ஒரு முழம் மல்லிப்பூ இருபது ரூபா. அப்படியா? ஒரு ரெண்டு முழம் கொடுமா. எக்கா பூங்கொடி நீயா? ஏன் தெரியலையே உங்களுக்கு? இல்ல கவனிக்கல, வேற யாரோ நினைச்சிட்டேன். என்கிட்ட ஒரு முழம் பூவே பத்து ரூபா தான். அப்படியே பத்து ரூபா தானோ? ஆமா, இங்க வாங்குங்க, அங்க வாங்காதீங்க. அது திருட்டு மல்லிப்பூ. அந்த பூவெல்லாம் வாங்கி தலையில வச்சீங்கன்னா நல்லது வராது, கெட்டது தான் வந்து சேரும்.
ஏக்கா இப்படிலாம் பேசாதங்க, நாங்களும் நல்ல பூ தான் வச்சிருக்கோம்.
நல்ல பூவா? நல்ல பூ எல்லாம் திருட்டு பூ. ஏக்கா என்கிட்ட மல்லிப்பூ வாங்கிட்டு போங்க. எத்தனை முழம் வேணும்? எனக்கு ஒரு அஞ்சு முழம் கொடு. ம், இருங்கக்கா தாரேன். இந்தாங்கக்கா. ஆ, இந்த பூங்கொடி ரூபா. எல்லார்கிட்டயும் போய் சொல்லுங்க, பத்து ரூபாய்க்கு பூங்கொடி மல்லிப்பூ கொடுக்கான்னு. ஆ சரி பூங்கொடி, வாரேன். திருட்டு பூவை வச்சுக்கிட்டு இருபது ரூபாயா?
நீங்க சொந்த பூ தானே வச்சிருக்கீங்க, சும்மா கொடுக்க வேண்டியதானே? எதுக்கு பத்து ரூபா வாங்குறீங்களா?
நான் பத்து ரூபாய்க்கு கொடுப்பேன், பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பேன். இது எங்க அப்பா தோட்டத்துல பறிச்ச பூ. எவ்வளவு கேள்வி கேட்காண்டா. பூவை திருடிட்டு வந்தவங்களாம் என் முன்னாடி பேசவே கூடாது.
இங்க பாருங்க, இது ஒன்றும் உங்க தோட்டத்துல பறிச்சது கிடையாது.
எங்க தோட்டத்துல திருடலன்னா நீ வேற தோட்டத்துல போய் திருடிட்டு வந்திருப்பா. மொத்தத்துல திருடினா தானே உங்ககிட்ட தான் ரூபாய் கிடையாது.
உங்ககிட்டலாம் பேசுறதே வேஸ்ட்டு. அலமேலக்கா எந்திரிங்கக்கா. இங்க உட்காந்து பூ வியாபாரம் பண்ணா நம்மளுக்கு ஒண்ணுமே வியாபாரம் நடக்காது. இவையே இதே மாதிரி தான் பேசி பேசி நம்ம வியாபாரத்துக்கு எடுப்பாவ. வாங்கக்கா, நம்ம ஊருக்குள்ள போய் வியாபாரம் பண்ணுவோம்.
போங்க போங்க, ஊருக்குள்ள போய் பார்த்தா தானே தெரியும். எல்லாரும் காரித்து பூவாவ.
துப்புனா தொடச்சிக்கிடுவோம். நீங்க ஒன்றும் அது கவலைப்படாண்டா. அலமேலக்கா எழுந்துருங்கக்கா, வாங்க போவோம்.
வாங்க போவோம். போ போ, எவன் உன்கிட்ட பூ வாங்கியா நானும் பாக்கேன். ஊருக்குள்ள போறியல ஊருக்குள்ள. போங்க போங்க, எல்லா அவளும் பார்த்து சிரிப்பா. கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம பூவை தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டுக்கு தான் இவ போப் போறா. என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டு பூ விக்க வந்து உட்கார்ந்திருக்காளாம். கோயில் தெருவுல வந்து உட்கார்ந்துட்டா யாருக்கு தெரியாம வித்துட்டு போயிடலாம்ல, அதனால தான் இங்க வந்து உட்கார்ந்திருக்கா. தெரு தெருவா போனாதான் ஒரு ஒருத்தர் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறுவா. அப்பதான் நம்ம வலி வேதனை என்னன்னு இவளுக்கெல்லாம் புரியும். நல்லா அவமானப்படட்டும். மஞ்சுமா, இவளெல்லாம் இப்படிதான் விரட்டி அடிக்கணும். எப்பவுமே இவகிட்ட மட்டும் தாழ்ந்து போயிடவே கூடாது. ஆ சரிம்மா.
இப்ப தம்பி, அந்த பையன் சொன்ன வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்ப்பா. வெளியே இருந்த மூட்டை எல்லாத்தையும் லாரி ஏற்றி அனுப்பியாச்சு.
நாளைக்கு வந்து இதே மாதிரி வேலையை பாத்துருங்க. ஒரே ஆளா நின்னு எல்லா மூட்டையும் ஏத்திட்டீல. நான் கூட இன்னைக்கு யாருமே வேலைக்கு வரல, நீங்க எப்படி ஒத்த ஆளா வேலையெல்லாம் முடிப்பீங்கன்னு நினைச்சேன். சூப்பர்ண்ணே, அழகா ஏத்திட்டியே.
ம் சரிப்பா தம்பி, சம்பளம் தாப்பா. நான் வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி தேடுவா.
ஏனே, நாளைக்கு கேட்டு வாங்கிருங்கண்ணே.
என்னது நாளைக்கா? நான் தான் காலையிலேயே சொன்னேன்லப்பா, ரூபா தருவேன்னு சொன்னதுனால தான் நான் வேலை பார்த்தேன். இல்லைன்னா ரூபா தாரேன்னு சொல்ற இடத்துக்கு வேலைக்கு போயிருப்பேன்ல. நான் என்ன உன்கிட்ட கடனப்பா கேட்கேன்? செஞ்ச வேலைக்கு கூலி தான்ப்பா கேட்கேன்.
ஏனே, ஓனர் பையன் வந்தானா ரூபா தருவார்னே. அவர் இன்னும் வரலையே, எப்படி உங்களுக்கு ரூபா கொடுக்க முடியும்?
என்னப்பா தம்பி இப்படி சொல்ற? நான் காலையிலேயே வானத்தை கேட்டுட்டு தானே வந்து வேலைக்கு சேர்ந்தேன். உன்கிட்டயே சொன்னேனப்பா, நீ சம்பளம் தந்துருவேன்னு சொன்னால.
ஏனே, தரலாம் தானே நினைச்சேன், ஓனர் பையன் வரலல.
சரிப்பா, முருகேசனனுக்கு போன் போட்டு நான் பேசியே. நான் கேட்டா அவர் சம்பளம் தர சொல்லி சொல்லுவாரு.
ஏனே, அவருக்குலாம் போன் போடாதேனே. அப்புறம் அவர் என்னைய தான் பிடிச்சி ஏசுவாரு. இப்ப உங்களுக்கு சம்பளம் தானே வேணும், என் கை காசு வேணா தாரேனே. பிறகு ஓனர் பையன் வந்ததுக்கு அப்புறம் நான் வாங்கிடுவேன்.
ம் சரிப்பா தம்பி, கூடு.
இந்தாங்கண்ணே.
ரொம்ப நன்றிப்பா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிண்ணே, நாளைக்கு வந்துருங்க.
ம் சரிப்பா தம்பி. சம்பளம் கிடச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது அரிசி பருப்பு வாங்கிட்டு போகணும். அலமேலுக்கு மாற்றிக்கிட்ட சேலை இல்லை, அதையும் வாங்கிட்டு போயிடணும். நம்ம இப்படி மூட்டை தூக்கி கஷ்டப்பட்டோன்னு அலமேல்கிட்ட சொல்லக்கூடாது. ப்ரெஸ்ஸு சாவியை தந்துட்டாவ ப்ரெஸ்ஸை திறந்துட்டேன்னு சொல்லிடணும். அப்பந்தான் அவ வருத்தப்பட மாட்டா.